Panty liner நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம அந்த நாப்கினில் உள்ள இதே தான் அந்த 5 டெக்னாலஜியும் அந்த பேண்டி லைனரில் இருக்கும். அது அப்சார்ப்ஷன் மட்டும் இருக்காது, ப்ளீடிங் வந்து அப்சார்ப் மட்டும் பண்ணாது. இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா, இந்த ஒயிட் டிஸ்சார்ஜு, ஓவர்ஃப்ளோ அப்படி இருக்கிறவங்க, இன்னொன்று வந்து பீரியட்ஸ் வந்து ரொம்ப தள்ளி தள்ளி போகிறவங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸு, ஒயிட் டிஸ்சார்ஜ் உள்ளவங்க, கர்ப்பப்பையில் கட்டி உள்ளவங்க, PCOD, இப்படி எந்த ஒரு ப்ராப்ளம் கர்ப்பப்பையில் இருந்தாலும் அது சரியாயிடும். சிறுநீரகத்தில் கல் இது அது இருந்தாலும் இதை வந்து 3 மாதம் மினிமம் அந்த அவங்களுடைய அந்த அளவை பொறுத்து என்ன டிசீஸ் இருக்கோ அதோட அளவு பொறுத்து மினிமம் 3 மாதம் அதை யூஸ் பண்ணணும். நார்மலாக உள்ளவங்க யூஸ் பண்ணாலும் ஹெல்த்துக்கு நல்லது, நல்லா இதுவாக இருக்கும், ஹெல்த்தாக இருப்பாங்க. அதை யூஸ் பண்ணும்போது நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எனர்ஜெட்டிக்காக டயர்ட்னஸ்ஸே இருக்காது, எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, டென்ஷன் இருக்காது, கூலாக இருக்கும், உடம்பு வந்து ஹீட் ஆகாது, அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்லாம் வராது. எல்லா பெண்களுக்கும் வந்து அந்த பீரியட்ஸ் முடிஞ்சோன்னே யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கும், அதுவும் இருக்காது. வேறு டாய்லெட் போகும்போது யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு வரத்துக்கு சான்ஸ் உண்டு. மற்றவங்க யூஸ் பண்ணிட்டு போகிற இடத்துல நம்ம போகும்போது அந்த இடத்துக்கு போகும்போது அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும். யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்துன்னா அடிவயிறு வலி, பின் வயிற்று வலி, அடிக்கடி யூரின் போகும். அந்த மாதிரி இருந்தாலும் இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து இது வந்து இதுவாகிடும். அப்புறமா வந்து நம்ம தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியேற்றிடும். இந்த வயிறு வந்து இதுவாக உள்ளது, நிறைய தொப்பை மாதிரி உள்ளது, அதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும் இது தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது. அதுக்காக தான் இந்த பேண்டி லைனர் வந்து யூஸ் பண்ணுறது. அந்த Pad வந்து 5 நாள் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அந்த 5 டெக்னாலஜி உள்ள Pad வந்து 5 நாள் மட்டும்தான், மினிமம் 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் தான் அந்த Pad யூஸ் பண்ண முடியும். இது யூஸ் பண்ணும்போது காலையிலேருந்து நைட் வரைக்கும் இது வந்து வச்சுக்கலாம். ஒரு Pad வந்து 1 டே ஃபுல்லாக வச்சுக்கலாம். ஏன் அதில் தண்ணீர் ஒரு ஸ்பூன் விட்டுக்கணும்னா அது தண்ணி பட்டாதான் அது ஆக்டிவேட் ஆகும். அந்த 5 டெக்னாலஜியும் அது வரைக்கும் அது அப்படியே இருக்கும், அது ஆக்டிவேட் ஆகாது. அந்த 5 டெக்னாலஜியும் அப்படியே இருக்கும். இதோட இது வந்து எக்ஸ்பிரி டேட் வந்து 3 வருஷம் இருக்கும். அந்த தண்ணி பட்டோன்னே ஆக்டிவேட் ஆகிடும். அதில் உள்ள அந்த 5 டெக்னாலஜி நம்ம இன்னர் மூலியமாக நம்ம உடலுக்குள்ளே போய் நம்மளுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கும். நம்மளுக்கு என்ன உடம்புக்கு என்ன எனர்ஜி தேவையோ அதை கொடுக்கும். தேவையில்லாத கழிவுகள்லாம் கர்ப்பப்பையிலேருந்து வெளியேற்றிடும். கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது, மருந்தும் கிடையாது, எந்த ஒரு டெக்னாலஜியும் கிடையாது. இது யூஸ் பண்ணும்போது கர்ப்பப்பையில் ஏற்கனவே தங்கியிருக்கிற கழிவுகள்லாம் வெளியேற்றிடும். அந்த கழிவுகள் இருக்கிறதுனால தான் அந்த கட்டிகள் வர்றது. அந்த நாப்கின், வேறு நாப்கின், அந்த பாலித்தீன், அந்த கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணும்போது அது உள்ளுக்குள்ளே போய் கர்ப்பப்பையை பாதிக்கும். அப்போ ஏற்படக்கூடிய கழிவுகள்லாம் இதை யூஸ் பண்ணும்போது அது வெளியேறிடும். எப்படி வெளியேறும்னா, பீரியட்ஸ் மூலயமா கொஞ்சம் ப்ளீடிங் வந்து இது யூஸ் பண்ணும்போது 1-2 மந்த்து வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். 3வது மந்த்ஸ்லேருந்து நார்மல் ஆகிடும். அப்போ அந்த கழிவுகள் வந்து ப்ளீடிங் மூலியமாக மட்டும்தான் வெளியேறும். அதுமாரி வெளியேறும்போது நம்ம வெயிட் லாஸுக்கும் இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். உடம்பு வந்து நார்மல் வெயிட்லேயே இருக்கும், ஹெல்த்தாக இருப்பாங்க. ஒரு நார்மலாக வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு மந்த்து இந்த பேண்டி லைனர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இம்யூனிட்டி ஜாஸ்தியாக இருக்கும், நல்லா ஹெல்த்தாக இருப்பாங்க. நம்மளுக்கு என்ன நம்ம உடலுக்கு என்ன எனர்ஜி தேவையோ அந்த எனர்ஜி நல்லா இருக்கும், ஹெல்த்து நல்லா இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஒரு டயர்ட்னஸ் இருக்காது. எவ்வளோ வேலை செஞ்சாலும் டயர்ட்னஸ் இருக்காது, ஒரு இரிட்டேஷன் இருக்காது. ஒரு ஒரு அதாவது என்னென்னா, ஒரு சொல்யூஷன் வந்து டக்குன்னு நம்ம மைண்டு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப குழப்பம் இருக்காது, டிப்ரெஷன் இருக்காது, டென்ஷன் இருக்காது. என்னென்ன தேவையோ மைண்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம கிளியராக கூலாக நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்யலாம். அதுக்காக தான் இந்த பேண்டி லைனர் அது யூஸ் பண்ணிக்கிறது. அந்த தண்ணி விடுறது எதுக்காகன்னா, அந்த டெக்னாலஜி வந்து ஆக்டிவேட் ஆகும். தண்ணி விட்டால் மட்டும்தான் அந்த டெக்னாலஜி ஆக்டிவேட் ஆகும், அது வரைக்கும் ஆக்டிவேட் ஆகாது. இதோட எக்ஸ்பீரி டேட் வந்து 3 வருஷம் இருக்கும். 3 வருஷம் வரைக்கும் அந்த பேக்லேயே இருக்கும். நம்ம எப்போ வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஒன்று எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு இது பண்ண மறுபடியும் வச்சுக்கலாம். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து 3 வருஷம் இருக்கிறதுனால தான் அது அப்படியே யூஸ் பண்ணிக்கிறோம். அது தண்ணி விட்டால் தான் வந்து அந்த 5 டெக்னாலஜி, அந்த ரோஸ் கலர் ஸ்ட்ரிப்பு தண்ணி விட்ட பிறகு அதில் உள்ள அந்த 5 டெக்னாலஜி ஆக்டிவேட் ஆகி நம்ம இன்னர் மூலியமாக நம்ம உடலுக்குள்ளே போகும்.